ஹலோ காய்ஸ், வடலூர் போனோம். தைப்பூசம் இல்லையா, அதுக்காக தரிசனம் பார்க்க ஜோதி பார்க்கலான்னு போனோம். ஆனால் கூட்டமான கூட்டம், பஸ்ஸு ஃபுல்லாகவே. ஒரு செகண்டுக்கு ஒரு பஸ்ஸு வந்தாலுமே அவ்வளோ நெரிசல். காலை அகட்டி கூட இப்படி எட்டாண்ட கூட திருப்ப முடியாத அளவுக்கு கூட்டம். அதுலேயே அடித்து பிடிச்சி எங்கள் ஊர்லேருந்து வடலூருக்கு முக்கால் மணி நேரம் ட்ராவல். எப்படியோ அடித்து பிடிச்சி உள்ளே வந்தால் எவ்வளோ கூட்டம். ஐயோ, என் கூட வந்த அக்கா, என்னோடய மாமன் பொண்டாட்டி நானும் வந்தோம். அவங்க பார்த்துட்டு கூட்டத்தை, ஐயோ இந்த கூட்டத்தில் என்னால் முடியாது, நான் கிளம்புறேங்கிறாங்க. தோ இவ்வளோ பேர் குழந்தைய தூக்கிட்டு வயசானவங்க இவங்கெல்லாம் வரக்குள்ளே நம்மளால் என்ன முடியாதா, வா உள்ளே போய் பார்க்கலாம், பார்த்துட்டு தான் வருமே ஜோதியை அப்படின்னு உள்ளே ஈர்த்துட்டு போனேன் நான். சரு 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 சருன்னு. இது வந்து பொது தரிசனம், அதை காசு இல்லாமல் ஃப்ரீயாக பார்க்குறது. அந்தாண்ட ஃபுல்லாக அந்த அந்த ரேக்கு போகிறாங்கல்ல கூட்டமாக, அது ஃபுல்லாக காசு, கிட்டக்கே பார்க்கலாம். இது வந்து காசு இல்லை. அதனால் நான் இந்த கூட்டத்தில் பாரு ஒருத்தரும் கிடையாது, நான் மட்டும்தான் சருபுரு சருபுருன்னு நேராக நடந்து போயிட்டே இருந்தேன். போயிட்டு அந்த கட்டை வழியாக நுழைஞ்சி எப்படியோ போய் அப்படியே முன்னாடி வரைக்கும் போனேன். ஆனால் உள்ளே விடலை. அந்த உள்ளே நிற்கிறாங்கல்ல அவங்க, இந்த கியூலாம் வந்து நிறைய காசு. இந்தாண்ட பக்கம் நிற்கிறதெல்லாம் ஓசு. நான் ஓசில் தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். நானும் பஸ்ஸுக்கே அக்கா கிட்ட ஆட்டியை போட்டு வந்தேன். எங்கே இருந்தேன் நான் உள்ளே தரிசனத்துக்கு பார்க்கறது. நம்ம ஒசரத்துக்கு இவ்வளோ தான் தெரிஞ்சுது. எக்கி எக்கி எடுத்தாலும் ஒன்றும் தெரியல. அங்கே லைட்டாக ஒளி தெரியுது பாருங்கள். அது அதுக்கு அடித்து பிடிச்சி அடித்து மூஞ்ச பாரு கண்ணங்கரேன்னு ஆயிடுச்சு அடிக்கிற வெயிலில். அடித்து பிடிச்சி சோத்தை வாங்கிட்டு வந்தேன். எப்படியோ பிரியாணி நல்லா சுட சுட போட்டாங்க, சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. அடித்து கப்பு கப்புன்னு ஐயோ இந்த சோறு வாங்குறதுக்கு போய் தலை கீழெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. பாதி தலை பிச்சுக்கிட்டே போயிடுச்சு. அது எப்படி இந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி ரெண்டு கையும் வெளியே நீட்டி சோத்தை வாங்கிப்பான், திரும்ப வெளியே உள்ளே எடுக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி உள்ளே போயிட்டோம் நாங்கள். ஆனால் தட்டு கிடைக்கல. கிடைச்சி வாங்கிட்டு அந்த சோத்தை பத்திரமா எடுத்துக்கிட்டு வெளியே வரவே முடியல. அவ்வளோ கூட்டம். இங்காண்ட இங்காண்ட ஃபுல்லாக வண்டியில் சோறு தான். அது ஒரே ஒரு அப்பா நம்மளால் வாங்கிட்டு வர முடியாதுன்னு விட்டுட்டு அடுத்த இதுக்கு வந்துட்டோம். அந்த கூட்டத்துலேருந்து வெளியே தப்பிச்சு வரதே பெருசாக போச்சு. வெளியே அடுத்த ரேக்குக்கு வந்தால் நீட்டாக நின்னாங்க. கடைசி க்யூவில் போய் நின்று அவ்வளோ தூரம் நின்று நின்று அதுக்கப்புறம் வாங்கி சோத்தை அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏப்பா இதுக்கு மேற்பட்டு நம்மளால் இருக்க முடியாது, நீ வா ஈஸ்வரின்னு கூப்பிட்டாங்க. அப்புறமா அவங்கள கூட்டிக்கிட்டு இந்த கிரவுண்டில் நடக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது. நடந்து எப்படியோ முக்காட்டை போட்டுக்கிட்டு பஸ் ஏறி வந்தாச்சு. வர வழியிலே இது முருகர் வந்து தைப்பூசம். இது வந்து எங்கள் ஊருக்கும் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் இருக்குது. பெரிய மலேசியாவில் இருக்கிற மாதிரியான சிலை, ஆனால் சின்ன சைஸ் தான் இது. கட்டி அங்கேயும் நிறைய விசேஷம். உள்ளே இறங்கி பாருங்க பாரு, மதியத்துக்கு மேலே ஒரு ஒருத்தவங்க கிடையாது பஸ் ஸ்டாண்டில், எல்லாம் சாத்தி கிடக்குது. தைப்பூசம் தான் இது.
எதையோ போயிட்டு வந்தாச்சு. வள்ளலார் கோயில் போயிட்டு வந்து அப்படியே ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஈவினிங் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற முருகர் கோயில் இங்கே அங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் நான் மட்டும்தான் வடலூர் போனேன். பசங்களை கூட்டிகிட்டு போகவே கிடையாது. அந்த கூட்டத்தில் யாரால் ஆகும் இந்த பிள்ளைங்களை இழுத்துட்டு போக? அதனால் ஈவினிங் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற முருகர் கோயில் கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு நாங்கள் வந்தோம். இங்கே வந்து இந்த கோயில் சின்னது தான், ஆனால் ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ்ஸு. வேண்டுறதெல்லாம் நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி இது வந்து சுயம்பு தானாக உருவாச்சு அப்படின்னு ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வருவாங்க. வந்து சீட்டு கட்டி எழுதி போட்டுட்டு போவாங்க. எப்படியோ இந்த கோயிலுக்கு வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு, இது வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து நிமிஷம்தான் வந்துட்டு, இதுவும் கூட்டமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே பிள்ளைங்களுக்கு எதுவும் வாங்கி தரல. அப்படியே நைஸாக வாங்கி வாங்க தரேன்னு உள்ளே போய் ஐயருக்கு, இதுக்கும் உள்ளே போனால் ஐயருக்கு காசு போடணும்ல, பத்து ரூபா கூட கிடையாது. அப்படியே வெளியவே நின்று தரிசனம் பண்ணிவிட்டு வந்தாச்சு. நாங்கள் கும்பிட்டுட்டு வந்து திருநூறை பூசிக்கிட்டு வேலையை முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அப்புறமா கிளம்பி போயாச்சு. அது புள்ளியோ கூட ஐஸ்கிரீமாவது வாங்கி கொடு வாங்கி கொடுன்னுட்டு இருந்தான் என் பையன். சரின்னு சொல்லி அப்புறம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அப்படியே நவுத்திட்டு போயாச்சு. வேறு எதுவும் கேட்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லி. தைப்பூசமும் முடிஞ்சு போச்சு.